ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சற்று முன் குட் பேட் அக்லி திரைப்படத்தோட படக்குழு ஏகே சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே செம்ம ஹாப்பியான ஒரு புதிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படி படக்குழு என்ன ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வீடியோக்குள்ள போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி திரைப்படம் வரும் ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாக போகுது. பிரீமியர் ஷோவாக ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இரவு பத்து முப்பதுக்கு வெளியாக போகுது. ஸோ படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, படக்குழு என்ன ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் இவங்க குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் விரைவில் வெளியாகும் அப்படின்றக்கான ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்திருந்தாங்க. இந்த ஒரு நிலையில தற்பொழுது படத்தோட தயாரிப்பு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முப்பது நாட்கள்ல பாக்ஸ் ஆபீஸ் சம்பவம் நடக்கும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம வேற லெவல் என்டர்டைன்மெண்ட் திரைப்படமாக குட் பேட் அக்லி திரைப்படம் வரும் ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ்குமார் ஸ்பெஷலாக ஃபர்ஸ்ட் சிங்கிள் விரைவில் வெளியாக போகுது அப்படின்றக்கான ஒரு அப்டேட்டை ஒரு வீடியோ மூலம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அதிலும் குறிப்பாக குட் பேட் அக்லி திரைப்படம் வசூல்ல சாதனை படைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு முன்னாடியே பட தயாரிப்பு நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலம் கண்டிப்பாக படம் வேற லெவலில் ஒரு பாக்ஸ் ஆபீஸ் சம்பவம் பண்ணும் அப்படின்றது உறுதியாக இருக்குது. விடாமுயற்சி திரைப்படம் ஒரு படுதோல்வி திரைப்படமாக அமைந்திருந்தது. ஒரே ஒரு நம்பிக்கை குட் பேட் அக்லி திரைப்படம் மட்டும்தான். ஸோ குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு வேற லெவலில் ப்ரொமோஷன் எல்லாம் பண்ணிட்டு வராங்க. விரைவில் ட்ரைலர், ஃபர்ஸ்ட் சிங்கிள் என அடுத்தடுத்து நிறைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா படக்குழு கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. இதனை தொடர்ந்து இன்னும் நிறைய அப்டேட்டை படக்குழு வெளியிட ரெடியாக வந்து இருக்கிறாங்க. இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.